இனி சப்பாத்திக்கு மாவு பிசைய வேணாம், கஷ்டப்பட்டு தேய்க்க கூட வேணாம். நொடியில் சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோவில் முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நான் ஒரு பழைய t-shirt எடுத்திருக்கேன். பழைய t-shirt ஷர்ட்டுன்னு உங்ககிட்ட எது இருக்குதோ எடுத்துக்கோங்க. தலைக்கு போடுற ஒரு ரப்பர் பேண்டை எடுத்துக்கோங்க. இது ரெண்டு பயன்படுத்தி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு ஐடியாங்க. இப்போ t-shirt டோட உள்பகுதி திருப்பி எடுத்துக்கோங்க. t-shirt டோட உள்பகுதியை திருப்பி எடுத்த பிறகு இந்த மாதிரி நல்லா அடிப்பகுதியை மடித்து எடுத்துக்கோங்க. நல்லா லெவல் பண்ணி ஈவன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்க ரப்பர் பேண்டை சேர்த்து அந்த t-shirt டோட அடிப்பகுதியை நான் இப்போ ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். இப்போ இந்த t-shirt டோட அப்படியே நம்ம வெளிப்பக்கம் திருப்பி எடுத்துக்கலாம். t-shirt டோட கைப்பகுதியை நான் வெளிப்பக்கமாக ஏற்கனவே விட்டுருக்கேன், அதை எதுவும் நம்ம பண்ண வேணாம். இப்போ இந்த t-shirt நமக்கு மறுபடியும் அதோட வெளிப்பக்கம் இருக்கிற போல் வந்துடும். இப்போ ஒரு துணி காய போடுற ஹேங்கரை இந்த t-shirt டில் மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. நம்ம வீட்டில் குழந்தைங்க வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னா அப்படியே அப்படியே ட்ரெஸ்ஸை அங்கங்கே கழட்டி போட்டுருவாங்க. குறிப்பாக ஜென்ஸ் எல்லாம் அப்படியே கழட்டி போட்டுருவாங்க. லாண்ட்ரி பேக் இருக்கும், இருந்தாலும் அந்த இடத்துல போய் போடாமல் அங்கங்கே போடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி அவங்க ட்ரெஸ் மாற்றுற இடத்துக்கு பக்கத்தில் இந்த ஹேங்கரை மாட்டி விட்டுட்டிங்கன்னா அவங்க கழட்டி போடுற ட்ரெஸ்ஸை இதில் போட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் லாண்ட்ரி பேக் இருக்கும், இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம பெட்ரூமில் பாத்ரூம்லன்னு இது மாதிரி ரெடி பண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டோன்னா அங்கங்கே அழுக்கு துணி அப்படி அப்படியே தெரியாதுங்க. அழுக்கு துணி போட விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி குழந்தைங்களோட டாய்ஸ் எல்லாம் போடுறதுக்கு ஒரு ஸ்டோரேஜாக கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இது t-shirt போல தான் இருக்கும். உள்ளே நம்ம அழுக்கு துணி போட்டாலோ இல்லை குழந்தைங்களோட டாய்ஸ் போட்டாலோ கொஞ்சம் கூட தெரியாதுங்க. நம்ம வீடு சின்னதாக இருக்கும், லாண்ட்ரி பேக்கெல்லாம் பெட்ரூமில் வச்சோன்னா ஒரு மாதிரி இருக்குங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். பொதுவாக பிகினராக இருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கட்டிங் போர்டில் வெங்காயம் கட் பண்ணணுன்னா ரொம்பவே சிரமப்படுவாங்க. கையில் கட் பண்ணணுன்னாலும் கையை வெட்டிடுமோன்னு பயம் இருக்கும். சில நேரம் நம்ம அவசரத்துக்கு கட்டிங் போர்டு இல்லைனாலோ நம்ம கையை கட் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக வெங்காயம் கட் பண்ண ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாங்க. வெங்காயம் காய்கறிலாம் கத்தியில் கட் பண்ணும்போது கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம கைகளில் வெட்டிடுங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட கட்டிங் போர்டு இல்லைன்னா கத்தி பிடிச்சிட்டு ஈஸியாக வெங்காயம் காய்கறி கட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதுங்க. ஸ்பூனை உங்களோட விரலில் இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த விரலில் கத்தி கட் பண்ணுதோ அந்த விரலில் மாட்டிட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு செட் பண்ணிவிடுங்க. இப்போது நீங்கள் காய்கறி வெங்காயம் கட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த கத்தி உங்கள் விரலில் டச் ஆகாது. ஏன்னா நம்ம விரலில் ஸ்பூன் மாட்டியிருக்கோம், அந்த ஸ்பூனில் தான் இந்த கத்தி டச் ஆகுங்க. கத்தி ஷார்ப்பாக இருந்தால் கூட சில நேரம் நம்ம கைகளில் தோல்லாம் உரிக்கும் போது கட் ஆகும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்பூனை யூஸ் பண்ணுங்கள். பொதுவாக நம்ம வீட்டில் சப்பாத்தியெல்லாம் செஞ்சோன்னா சப்பாத்திக்கு மோஸ்ட்டாக செய்கிறது குருமா செய்வோம், வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு போல் செய்வோம். இந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு குக்கரில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா இதை தாளித்து எடுத்துக்கோங்க.
இது கூட ஒரு ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பொடியாக கட் பண்ண தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா மசிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் மசாலா பொடிகள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு பிஞ்ச் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா இது வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்க போகிறது இந்த மாதிரி இருக்கிற மசூர் பருப்பு தாங்க. மசூர் பருப்பை நீங்கள் இதை செய்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் மசூர் டால் எடுத்திருக்கேன். இது கூட கால் டம்ளர் துவரம் பருப்பு, அதை விட கொஞ்சம் கம்மியாக பாசி பருப்பு. இந்த ரெண்டு பருப்பும் ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு அந்த ஊறின தண்ணியோட இந்த மசாலாலாம் அப்படியே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டு நல்லா இதை குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் இந்த masoordal gravy ரெடி ஆகிடுங்க. இது நீங்கள் சப்பாத்தி, பூரின்னு சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாங்க. ரொம்ப பெஸ்ட்டான சைட் டிஷ்ஷு. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் சப்பாத்தி பூரி செய்யும்போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் முருங்கைக்காயெல்லாம் இந்த மாதிரி சாம்பாருக்கு போடுறா போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த இந்த முருங்கைக்காய் துண்டுகளை இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாத ஒரு சுத்தமான ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது போட்டுட்டு இது கூட நம்ம ஒரு பொருள் மட்டும் சேர்க்க போகிறோம். பொதுவாக முருங்கைக்காயை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அப்படியே வச்சிங்கன்னா நிறைய இடத்த அடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி துண்டுகளாக போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது நல்லா குலுக்கி எடுத்துட்டு வச்சு பாருங்கள். மாதக்கணக்கில் முருங்கைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதோட சதை பகுதிகள் காஞ்சு போகாமல், அந்த தோலெல்லாம் சுருங்கி போகாமல் அப்படியே நம்ம புதுசாக எடுத்தால் ஃப்ரெஷ்ஷாக எடுத்தால் எப்படி இருக்குமோ அது போல் மெயின்டைன் ஆகும். அடுத்த டிப்பு, நம்ம சப்பாத்தியெல்லாம் செய்யணும்னா கை வலிக்க மாவு பிசையணும். அது மட்டும் இல்லை, சப்பாத்தியை வட்ட வட்டமாக தேய்ச்சி வேற எடுக்கணும். இனிமேல் அவசரத்துக்கு இந்த சப்பாத்தியை செய்யுங்க. நீங்கள் கை வலிக்க மாவு பிசைய வேணாம், கஷ்டப்பட்டு நீங்கள் வட்ட வட்டமாக தேய்க்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி செய்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கடலை மாவு சேர்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். இது நீங்கள் எப்பயும் செய்கிற அந்த பிசைஞ்சு செய்கிற மாவு சப்பாத்திலையும் இதை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இந்த மாவுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் டயட்லாம் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சப்பாத்தி கண்ணை மூடிட்டு செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த மாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நீங்கள் அப்படியே ஊற்றக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு கட்டிகள் இல்லாதவாறு நல்லா கலந்து விடணும். நீங்கள் கடலை மாவை டைரெக்டாக போடாமல் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவு மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மாவை நல்லா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. என்னடா கோதுமை தோசை எதுவும் சுட போகிறேன்னான்னு யோசிப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த மாவை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து எப்பயும் போல் சப்பாத்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் இருக்க தவால அப்படியே ஊற்றிட்டு இந்த மாதிரி தோசை போல் மேலாக்கில் தோசை மாவில் நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்ப்போம். அப்படி தேய்க்கக்கூடாது. நீங்கள் மேலாக்கில் தேய்ச்சி கொடுத்துட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மாவு லேசாக வெந்து கலர் மாறின பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் அப்படியே விடக்கூடாது. மாவோட ரெண்டு சைடும் கலர் மாறின பிறகு இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா கலர் மாறிட்டு இருக்கு. இந்த டைமில் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மாவு திருப்புற கரண்டி யூஸ் பண்ணி லேசாக அங்கங்கே ஓரப்பகுதிகளை ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா மாவோட உள்பகுதி நல்லா இந்த மாதிரி உப்பி வருங்க. பார்க்குறதுக்கு நமக்கு ஃபுல்கா போல் பூரி போல் நல்லா எழும்பி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த சப்பாத்தியை அப்படியே எடுத்துடலாங்க. இதை நீங்கள் வெறுமனே சாப்பிடக்கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெயெல்லாம் விடவே தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் நல்லா ரெண்டு நிமிஷம் வெறுமனே லோ ஃப்ளேமில் ரெண்டு சைடு வேக விட்டுட்டு அதன் பிறகு இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் நல்லா லேசாக ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா பந்து போல் உப்பி வருங்க. சப்பாத்தியை இந்த மாதிரி கூட செய்யலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.